Welcome to Veg Foods-Tamil. நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது ஓமப்பொடி. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. நம்ம இப்போ செய்ய போகிறது ஓமப்பொடி. அதுக்கு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் கடலை மாவு சலிச்சு வச்சுருக்கேன். அதே டம்ளரில் கால் டம்ளர் அரிசி மாவு ஜலிச்சு வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம இப்போ ஓமத்தை ஊற வச்சு வச்சுருக்கோம் 1 ஹவர். அதை நம்ம தண்ணியை அப்படியே லைட்டாக வடிகட்டிக்கலாம். அதுக்கு தேவையான பெருங்காய பவுட்ரு போட்டுக்கலாம். தேவையான சால்ட் போட்டுக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இப்போ தேவையான தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காய்ச்சி ஊற்றியாச்சு. நம்ம புளியிற அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். நம்ம இந்த பதத்துக்கு கொஞ்சம் இலகலாக பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் நம்ம ஓமப்பொடி புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் வச்சு புழிஞ்சிக்கலாம். இந்த அச்சில் எண்ணெய் தடவி மாவு எடுத்து செட் பண்ணியாச்சு. இதோ இந்த கன்று போட்டிருக்கேன் பாருங்க. இப்போ நம்ம எப்படி புழியலாம்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு நம்ம இப்போ புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சு முடிச்சுட்டு அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. பபுள்ஸ் வந்து கொஞ்சம் மேலே வரவும் நம்ம எடுத்துக்கணும். அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம் நம்ம. அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான ஓமப்பொடி ரெடி ஆகிடுச்சு. இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.